வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறு நல்லுலகத்து. இதனுடைய பொருள் என்ன? வடக்கே நிலமே இல்லாத போது வடக்கே இருந்து எங்கே ஒரு மொழி வரும்? வடக்கே வேங்கடம், வேங்கடம் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய திருப்பதி. தென்குமரி தெற்கே குமரிக்கண்டம் வரை. ஏன் என்று சொன்னால் வடக்கே இருக்கக்கூடிய இமயமலைக்கே வரலாற்று ஆசிரியர்கள், புவியியல் ஆசிரியர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? யங் ஃபோல்டட் மவுண்டன் என்று சொல்லுகிறார்கள். அது புதிதாக உருவான மலை. அது ஒரு காலகட்டத்திலே அங்கே கடல் இருந்தது. இன்றைக்கு திருக்குறள் பற்றி தொடர்ந்து பல கருத்துகள் வந்து கொண்டே இருக்கின்றன, பல கேள்விகளும் எழுந்து கொண்டே இருக்கின்றன. இந்த நூலிலே பிறமொழி சொற்கள் இருக்கின்றனவா என்று கேட்கிறார்கள். நான் திருக்குறள் ஆசிரியர் என்ற முறையிலே சொல்லுகிறேன், திருக்குறளுக்கு உரையாசிரியர் என்ற முறையிலே சொல்லுகிறேன், 1330 குறட்களையும் 6 முறை படித்தவன் என்ற முறையிலே சொல்லுகிறேன். திருக்குறளிலே வேற்றுமொழி சொற்கள் இல்லை என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன் என்று சொன்னால் பெரும்பாலும் திருக்குறளிலே ஒரு இந்தோனேசிய மொழி வந்து கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இல்லை, ஒரு அரபு மொழி வந்து கலப்பதற்கு வாய்ப்பு இல்லை. கலந்திருந்தால் அது சமஸ்கிருதம், ஹிந்தி ஆகிய மொழிகள், வடக்கத்திய மொழிகள் தான் அதில் கலந்திருக்க வேண்டும். ஆனால் அது இல்லை என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். எப்படி சொல்லுகிறீர்கள் என்று கேட்டால் மிக எளிதாக சொல்லுகிறேன். வடக்கே புலமே இல்லாத போது, அதாவது வடக்கே நிலமே இல்லாத போது வடக்கே இருந்து எங்கே ஒரு மொழி வரும்? அங்கே நிலம் இருக்க வேண்டும், மனிதர்கள் இருக்க வேண்டும், அவர்களுக்கிடையே பேசக்கூடிய மொழி இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த மொழி வந்து திருக்குறளிலே கலக்க முடியும். தமிழ் தோன்றிய போது, தமிழ் இலக்கணத்திலே செழுமையுற்றிருந்த போது இந்த பிற மொழி என்பது அங்கே இல்லை. ஏன் என்று சொன்னால் மிக தொன்மையான நூலாகிய தொல்காப்பியம், தமிழ் இலக்கணத்தை சொல்லக்கூடிய தொல்காப்பியம் என்ற நூல் குறிப்பிடுகிறது, இந்த தமிழ் மொழி, இந்த இலக்கணத்திற்குரிய மொழி எங்கே பேசப்படுகிறது என்ற எல்லையை வரையறுத்து சொல்கிறது. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறு நல்லுலகத்து என்று சொல்லுகிறது. இதனுடைய பொருள் என்ன? வடக்கே வேங்கடம், வேங்கடம் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய திருப்பதி, வடவேங்கடம். தென்குமரி தெற்கே குமரிக்கண்டம் வரை, வடக்கே வேங்கடம் முதல் தெற்கே குமரி வரை தமிழ் பரவி இருக்கிறது. அந்த மொழிக்கான இலக்கணம் தான் நான் சொல்லுகிறேன் என்று தொல்காப்பியர் சொல்லுகிறார். அவர் வரையறை செய்கிறார். இந்த மொழிக்குள் தான், இந்த இடத்திற்குள் தான் இந்த மொழி பேசப்படுகிறது என்று வரையறை செய்கிறார். இந்த நிலத்திற்குள் எங்குமே வடமொழி இல்லை. ஏன் என்று சொன்னால் வடபுலமே இல்லை. ஏன் என்று சொன்னால் வடக்கே இருக்கக்கூடிய இமயமலைக்கே வரலாற்று ஆசிரியர்கள், புவியியல் ஆசிரியர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? யங் ஃபோல்டட் மவுண்டன் என்று சொல்லுகிறார்கள். அது புதிதாக உருவான மலை. அது ஒரு காலகட்டத்திலே அங்கே கடல் இருந்தது. வேங்கடத்திற்கு பின்னால் எதுவும் இல்லை, கைபர் போலன் கணவாய் இல்லை. அதாவது வடக்கு புலமே இல்லாத போது வடக்கே இருந்து ஒரு மொழி வந்து எப்படி திருக்குறளில் அமர்ந்து கொள்ள முடியும்? எனவே திருக்குறள் தொன்மையான மொழி மட்டுமல்ல, தூய்மையான தமிழ் மொழியை கொண்டது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அன்புடன் திருமலை அழகன்.